இறந்த முன்னோர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இதைச் செய்தால் 1. உங்கள் தந்தையாக இருந்தால் 3 முறை அவர் பெயரைச் சொல்லி எள்ளும் நீரும் சேர்த்து தட்டில் விட வேண்டும். 2. அதன் பிறகு உங்கள் தாத்தா பெயரைச் சொல்லி 3 முறை விட வேண்டும். 3. உங்கள் கொள்ளுத்தாத்தா, அப்பாவின் அப்பா, அவர் பெயரைச் சொல்லி 3 முறை விட வேண்டும். 4. கோத்திரம் தெரிந்தால் சொல்லுங்கள், இல்லை என்றால் பரவாயில்லை. 5. அன்றைய தினம் தலைக்கு குளித்து சாதத்துடன் எள்ளு சேர்த்து காக்கைக்கு போட வேண்டும். 6. பசுமாட்டிற்கு அகத்தி கீரை அல்லது வாழைப்பழம் கொடுக்க வேண்டும். 7. யாருக்காவது சாப்பாடு போட்டு உங்களால் முடிந்த சிறு தொகையை கொடுக்க வேண்டும். இதைச் செய்தால் போதும், உங்கள் குடும்பத்தில் எல்லா